Hello my dear friends, welcome back to my channel. TET exam, T N P S C exam, P C exam இந்த மாதிரியான காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ்ல கேட்கக்கூடிய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழ் சப்ஜெக்ட்ல தமிழ் அறிஞர்கள் மற்றும் அவர்களுடைய சிறப்பு பெயர்கள் இது பற்றி தான் இந்த வீடியோ இருக்கும். அறிஞர்களோட சிறப்பு பெயர்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஷார்ட்கட்ஸையும் நான் இந்த வீடியோல கொடுக்க போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நான் கொடுக்குற ஷார்ட்கட்ஸ்லாம் உங்க மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உங்களை வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டிலே பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். கவி ராட்சசர் ஒட்டக்கூத்தர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ தெருக்கூத்தெல்லாம் ஆடுவாங்க இல்லையா, அந்த கூத்து ஆடுறவங்களுக்கு என்ன வேஷம் கொடுத்தாலும் சரியா பொருத்தமா இருக்கும், அழகா இருக்கும். அவங்க ராட்சசர் வேஷமும் கூத்தாடும் போது போடுவாங்க. சோ கூத்தாடுறவங்களுக்கு ராட்சசர் வேஷம் அழகா இருக்கும். கவி ராட்சசர் ஒட்டக்கூத்தர். அடுத்தபடியா தமிழ் தாத்தா உவே சாமிநாதர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ நம்ம தமிழ் தாத்தாக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, நம்ம தமிழ் தாத்தாக்கள் தான் அதிகமா சாமி கும்பிடுவாங்க. சாமிநாத ஐயர் தமிழ் தாத்தா. தமிழ் தாத்தாக்கள் சாமி அதிகமா கும்பிடுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தபடியா கம்பர், கவி சக்கரவர்த்தி. கவி சக்கரவர்த்தி கம்பர் அப்படிங்கிறது தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நான் இதுக்கு ஷார்ட்கட் சொல்றேன். கம்பு இருக்கு இல்லையா, தானிய வகையில கம்பு, அந்த கம்புல சர்க்கரைய போட்டு இடிச்சு சாப்பிட்டா ரொம்ப சுவையா இருக்கும். கவி சக்கரவர்த்தி கம்பர். அடுத்தபடியா மக்கள் கவிஞர் கல்யாண சுந்தரம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ யாருக்காவது கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரெண்டு பேர் மட்டுமா அந்த கல்யாணத்துல ஈடுபடுவாங்க? இல்ல, மக்கள் எல்லாரையுமே அந்த கல்யாணத்துக்கு கூப்பிட்டு விருந்து வைப்பாங்க. சோ கல்யாணத்துக்கு மக்கள் எல்லாரையும் கூப்பிடுவாங்க, எல்லாரையும் அழைப்பாங்க. மக்கள் கவிஞர் கல்யாண சுந்தரம், இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது உவமை கவிஞர் சுரதா. சுரதாவோட இயற்பெயர் என்னன்னா ராசகோபாலன் தான். சுரதாக்கு பாரதிதாசன் ரொம்ப பிடிக்கும். பாரதிதாசனோட இயற்பெயர் சுப்பு ரத்தினம். சோ பாரதிதாசனுக்கு அடிமை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சுரதாவோட பேர் இருக்கும். என்னன்னா சுப்பு ரத்தின தாசன். சுப்பு ரத்தினம்ங்கிறது பாரதிதாசனோட இயற்பெயர். ராசகோபாலன் அப்படிங்கிற இவருடைய பெயரை சுப்புரத்தின தாசன் சுரதா என இவர் மாற்றிக்கொண்டார். இவர் உவமை கவிஞர் என அழைக்கப்படுகிறார். ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தபடியா பாரதிதாசன். பாரதிதாசனுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர்களை பார்க்கலாமா?
இப்போ பாரதிதாசனுடைய சிறப்பு பெயர்களும் பாரதியாரின் சிறப்பு பெயர்களும் தான் நீங்க கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆவீங்க. ஸோ பாரதிதாசனுக்கு தனியா ஷார்ட்கட் தரேன். பாரதிதாசன்ல இருந்து நம்ம அடிமையை எடுத்துக்கிறோம். தாசன் அப்படின்னா அடிமை தானே. ஸோ அடிமையை எடுத்துக்கிறோம். அடிமையை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஷார்ட்கட் சொல்ல போறோம். பாவேந்தர் பாரதிதாசன். வேந்தர்னா அரசர். வேந்தர் என்ன பண்ணுவாருன்னா, யாரெல்லாம் அடி பணியலையோ, நாட்டு மக்கள்ல யாரெல்லாம் அணி அடி பணியாம இருக்காங்களோ அவங்கள எல்லாரையும் அடிமையாக்கிடுவாரு. சோ தாசன்ல அடிமைய ஞாபகம் வச்சுக்க சொன்ன. பா வேந்தர், வேந்தர் அடிபணியாதவர்களை அடிமையா மாற்றிடுவாரு. சோ பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்தது புரட்சி கவி பாரதிதாசன். இப்போ யாராவது நம்மளை அடி அடிமையா ட்ரீட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா இருக்கக்கூடாது, புரட்சிகள் செய்யணும். சோ புரட்சி கவி பாரதிதாசன். தென் புதுவையில பாரதிதாசன் பிறந்ததன் காரணமாக இவருக்கு புதுவை கவி அப்படிங்கிற பேரும் உண்டு. அடுத்தபடியா தமிழ்நாட்டின் ரசூல் கம்சுதேவ் பாரதிதாசன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ அடிமைகள் எல்லாருக்குமே கறிக்குழம்பு அந்த மாதிரி உணவெல்லாம் அளிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தருவாங்கன்னா ரசம் சாதம் தான் தருவாங்க. பாவம், ஆமா தானே? சோ தமிழ்நாட்டின் ரசூல் கம்சுதேவ் ரசம் யாருக்கு தருவாங்க? அடிமைகளுக்கு தருவாங்க. சோ ரசூல் கம்சுதேவ் பாரதிதாசன். சொல்லின் செல்வர் ராபி சேது பிள்ளை. இப்போ சிறு பிள்ளைகள்லாம் ஏதாவது ஒரு சொல் பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கேட்கறதுக்கே ரொம்ப இனிமையா இருக்கும், அப்படிதானே? சோ எந்த சொற்கள் பேசினாலும் சிறு பிள்ளைகள் பேசினா கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். சோ சொல்லின் செல்வர் ராபி சேது பிள்ளை. அடுத்தபடியா குழந்தை கவிஞர் அழவல்லியப்பா. குழந்தைகள்லாம் அழுதுகிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட அப்பாக்கள் இருக்காங்கல்ல, ரொம்ப வருத்தப்படுவாங்க. அவங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். சோ குழந்தை கவிஞர் அழவல்லியப்பா. அடுத்தபடியா பாரதியார் வந்துட்டாரு. பாரதியார்ல யார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரதிதாசன்ல தாசனை ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். யார கனெக்ட் பண்ணி தான் அவருடைய சிறப்பு பெயர்கள் எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் சொல்ல போறேன். விடுதலை கவி, மகா கவி, தேசிய கவி, பாட்டுக்கொரு புலவன், நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, இது எல்லாமே பாரதியாருடைய சிறப்பு பெயர்கள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ ஜெயில இருந்து யாராவது விடுதலை ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் மற்ற கைதிகள்லாம் என்ன கேட்பாங்க, யாரு யாரு யார் இன்னைக்கு விடுதலை ஆகுறாங்க அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? சோ விடுதலை கவி பாரதியார், மகாகவி பாரதியார், இதுக்கு ஷார்ட்கட்டே தேவையில்ல. தேசிய கவி பாரதியார், தேசிய கவி பாரதியாரும் மறக்காது. பாட்டுக்கொரு புலவன் பாரதியார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ யாராவது ஒருத்தர் நம்ம தெருவுல பாட்டு பாடிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரு பாட்டு பாடுறது அப்படின்னு கேட்போம் இல்லையா? சோ பாரதியார் பாட்டுக்கொரு புலவன். அடுத்தபடியா நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா பாரதியார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ என்னோட துயில்லாம் நீக்கிறதுக்கு யார்தான் வருவாங்களோ அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? என்னோட துயிலை நீக்கிறதுக்கு யாருதான் வருவாங்களோ அப்படின்னு கேட்போம். ஸோ நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா பாரதியார். அடுத்தது தென்னகத்து பெர்னாட்ஷா அறிஞர் அண்ணா. பெர்னாட்ஷாவை பாட்ஷா ஞாபகம் வச்சுக்கோங்க. பாட்ஷா படத்துல ரஜினி சார் எப்படி ஆக்ட் பண்ணிருப்பாருன்னா எல்லாருக்கும் அண்ணனா ஆக்ட் பண்ணிருப்பாரு. ஸோ தென்னகத்து பெர்னாட்ஷா அறிஞர் அண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா அப்படின்னு கேட்டாங்கன்னா மு வரதராசனார், அதையும் மறக்கக்கூடாது, ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அடுத்தது கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். வாணிகம் செய்யறதுக்காக போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தலையெல்லாம் சீவி அழகா போவாங்க, அழகா ரெடி ஆகி தான் போவாங்க. தலையெல்லாம் சீவாம வாணிகம் செய்யறதுக்கு போக மாட்டாங்க. ஸோ கூல வாணிகன் சீத்தலை சாத்தனார். அடுத்தது கிறித்துவ கம்பர் எச் ஏ கிருட்டிணன் பிள்ளை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கிறித்துவர் அப்படின்னா என்ன, கிறிஸ்டியன்னு சொல்லாமா? ஸோ கிறிஸ்டியன் கிருட்டிணன், பாருங்களேன் ஒரே மாதிரி சவுண்ட் இருக்கா, கிறிஸ்டியன் கிருட்டிணன். ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தபடியா செந்தமிழ் ஞாயிறு, இதை மொழி ஞாயிறு அப்படின்னும் இவங்களை சொல்லலாம். தேவநேய பாவாணர். ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா கிறிஸ்டியன்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, தேவனை பார்க்கறதுக்காக சர்ச்சுக்கு போவாங்க. சர்ச்சுக்கு போய் தமிழ் மொழியால தேவனை போற்றி பாடுவாங்க. ஸோ செந்தமிழ் ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா தேவனை பார்க்கறதுக்கு தமிழ் மொழியால போற்றி பாடுவாங்க. அடுத்தபடியா கவி யோகி சுத்தானந்த பாரதியார். பாரதியார் அப்படிங்கிற பெயர் இவரோட பெயரோட பக்கத்துல வந்திருக்கு. இவர் எவ்வளோ யோகக்காரரு. சோ யோகி சுத்தானந்த பாரதியார். அடுத்தபடியா திராவிட சாஸ்திரி பரிதிமாற் கலைஞர். கலைஞர் இருக்கார் இல்லையா, அவரு சாஸ்திரம், சம்பிரதாயம், மூட நம்பிக்கை அதையெல்லாம் பார்க்கவே மாட்டாரு. சோ திராவிட சாஸ்திரி பரிதிமாற் கலைஞர், இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ காகம்லாம் இருக்கு இல்லையா, காகம் என்ன பண்ணும், வானத்துல பாடிட்டு போயிட்டே இருக்கும். அப்போ திடீர்னு நம்ம மேல தலை மேல அசிங்கம் பண்ணிடுச்சுன்னா நம்ம முதல்ல நமக்கு என்ன ஸ்பாயில் ஆகும், நம்மளோட முடிதான் ஸ்பாயில் ஆகும். ஸோ வானத்துல பறந்து போற காகம் நம்ம மேல அசிங்கம் பண்ணிடுச்சுன்னா முடி ஸ்பாயில் ஆயிடும். திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன். கவி ஞாயிறு தாரா பாரதி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ தாராவும் பாரதியும் ஃப்ரெண்ட்ஸு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா போதும் ஒரே கவிதை பாடிக்கிட்டே இருப்பாங்க, கவி பாடி என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ தாராவும் பாரதியும் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா கவி பாடி என்ஜாய் பண்ணுவாங்க. கவி ஞாயிறு தாரா பாரதி. அடுத்தபடியா தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தமிழ்நாட்டுல ஒரு ஒர்த்தான சீரியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாணி ராணி தான். ஸோ ஒர்த்தான சீரியல் வாணி ராணி, வாணிதாசன், இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நாராயணன் இருக்காங்க இல்லையா தேவலோகத்துல, நாராயண நாராயண அப்படின்னு சொல்லிட்டே எங்க பார்த்தாலும் தெரிஞ்சுட்டு இருப்பாரு, பார்த்திருப்பீங்க படத்துல. சோ அவரு ரொம்ப பகுத்தறிவா செயல்படுவாரு. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. அடுத்தபடியா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் ஷார்ட்கட் சொல்றேன். அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிறது ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒரு பெயர். இந்த இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர் கவி அப்படிங்கிறவங்க கூட ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா கோவிலுக்கு போனாங்க. கோவிலுக்கு. ஸோ கவியும் அப்துல் ரஹ்மானும் கோவிலுக்கு போனாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தபடியா கவியரசர் கண்ணதாசன். இது மறக்கவே மறக்காது. கவி பேரரசு வைரமுத்து. இது ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கிறதுக்கு நான் ஒரு ஷார்ட்கட் சொல்றேன். மக்கள் கிருஷ்ணரை அரசரா நினைப்பாங்க, பட் பேரரசா எதை நினைப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வைரம், முத்து. இதுக்குதான் மக்கள் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க கண்ணனை காட்டிலும். சோ அரசர் கண்ணன், பேரரசு வைரமுத்து. வைரம் முத்துக்கு தான் முக்கியத்துவம் அதிகமா மக்கள் அளிப்பாங்க, அதனால பேரரசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தபடியா இக்கால ஔவையார் அசலாம்பிகை அம்மையார். அக்கால ஔவையார் மாதிரியே அசல் அப்படியே இருந்ததுனால இவங்களுக்கு இக்கால ஔவையார்னு பெயர் இருந்தது. சோ அக்கால ஔவையாரை போலவே அசல் அப்படியே இருந்தாங்களாம் இவங்க. இக்கால ஔவையார் அசலாம்பிகை அம்மையார். தென்னாட்டு ஜான்சி ராணி அஞ்சலை அம்மாள். ஜான்சி ராணி இருக்காங்க இல்லையா, எத்தனை பேர் வந்தாலும் எதிர்த்து துணிந்து போர் புரிவாங்க. சோ அஞ்சு பேர் வந்தாலுமே ஜான்சி ராணி அசால்ட்டா தோக்கடிச்சிருவாங்களாம். தென்னாட்டு ஜான்சி ராணி அஞ்சலை அம்மாள், அஞ்சு பேர் வந்தாலும் எதிர்த்து போர் புரிவாங்க இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தபடியா அழுது அடி அடைந்த அன்பர் மாணிக்க வாசகர். மாணிக்கம் அப்படிங்கிற ஒரு பாய வீட்டுல புத்தகத்தை வாசிக்க சொல்றாங்க. வாசகர் வாசிக்க வாசிக்க சொல்லி அடிக்கிறாங்க. அடிச்சுதான் அவன் என்ன பண்றான், அழறான். ஆனா புத்தகத்தை அவன் வாசிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். மாணிக்கத்தை அடிக்கிறாங்க, அடிச்சு புத்தகத்தை வாசிக்க சொல்றாங்க. வாசிக்க சொல்லவும் மாணிக்கம் அழுவுறான். சோ அழுது அடியடைந்த அன்பர் மாணிக்க வாசகர். அடுத்தது அருண்மொழி தேவர் சேக்கிழார். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு என்ன ஷார்ட்கட் சொல்லலான்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். சிறுகதை மன்னன் புதுமை பித்தன். மன்னர் இருக்காரு இல்லையா, மன்னர் என்ன பண்ணுவாருன்னா கதை சொல்லு, வந்து என்னோட அரண்மனைக்கு கதை சொன்னா உனக்கு பரிசு தருவேன் அப்படின்னு சொல்லுவாரு. பட் அந்த கதை எப்படி இருக்கணும், நல்ல புதுமையா இருக்கணும். ஸோ சிறுகதை மன்னன் கிட்ட சொல்லணும், அந்த கதை புதுமையா இருக்கணும். சிறுகதை மன்னன் புதுமை பித்தன். அடுத்தபடியா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ பெரிய பெரிய சித்திரங்கள்லாம் வரையணும்னா என்ன பண்ணணும், ஏறணும், எந்த உயரம் இருந்தாலும் ஏறி அந்த பெரும் சித்திரத்தை வரையணும். பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். தற்கால உரைநடையின் தந்தை ஆறுமுக நாவலர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ தற்காலத்துல உரைநடை எழுதணும் அப்படின்னா ரொம்ப கட்ஸ் வேணும். ஒரு முகம் இருந்தா பத்தாது, ஆறு முகம் தேவை. ஏன்னா உரைநடைகளுக்கெல்லாம் தற்போது அதிகப்படியான முக்கியத்துவம் அளிக்கப்படுறதில்ல. ஸோ தற்கால உரைநடையின் தந்தை. தற்போது உரைநடை எழுதணும்னா ஒரு முகம் பத்தாது, ஆறு முகம் தேவை. ஆறுமுக நாவலர். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். காந்தி இருக்கார் இல்லையா, காந்திக்கு லிங்கம் அதிகமா பிடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ காந்திக்கு லிங்கம் பிடிக்கும், அப்படி கனெக்ட் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்தபடியா தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ நைன்டிஸ் கிட்ஸ் கிட்ட போய் கல்யாணம் அப்படின்னு சொல்லி பாருங்களேன், அவங்களோட மனசுல தென்றல் வீசும். ஸோ தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார். அடுத்தபடியா திரைக்கவி திலகம் மருத காசி. எல்லாரும் என்ன நினைப்பாங்க, காசிக்கு போலாம்ப்பா, ஹாப்பியா இருக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்களா? பட் அப்போ ஒரு நேரத்துல அவங்க யோசிப்பாங்க, அச்சோ காசிக்கு போனா திரைப்படம்லாம் பார்க்க முடியாதே அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ மருத காசி, காசிக்கு போனா திரைப்படங்கள்லாம் பார்க்க முடியாது, திரைக்கவி திலகம். அடுத்தபடியா உருவக கவிஞர் பார்த்த சாரதி. இப்போ உருவத்தை பார்த்து யாரையுமே எடை போடக்கூடாது, உருவக கவிஞர் பார்த்த சாரதி. அடுத்தபடியா நற்றமிழ் புலவர் நக்கீரர். நற்றமிழ் நக்கீரர், இதை ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் இல்லையா, ஞாபகம் வச்சுக்க படிச்சுக்கோங்க. அடுத்தபடியா செந்தமிழ் அந்தணர் ரா இளங்குமரனார். குமரன் அப்படிங்கிற ஒரு பாய் என்ன பண்ணனா, இவனோட இளம் வயசுலயே செந்தமிழ அழகா பேசினான். சோ குமரன் இளம் வயசுலயே செந்தமிழ அழகா பேசினதுனால அவனுக்கு செந்தமிழ் அந்தணர் அப்படின்னு பெயர் வந்தது. சோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசுகவி காளமேக புலவர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆசு அப்படிங்கிறத மாசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுற்றுச்சூழலை மக்கள் அதிகமா மாசுபடுத்துறதன் காரணமாக மேகம் இருக்கு இல்லையா, வானத்துல இருக்க மேகமும் மாசுபாடு அடைஞ்சிடுது. சோ ஆசுகவி காளமேக புலவர். அடுத்தபடியா சந்தக்கவி அருணகிரிநாதர். அருணகிரிநாதர், அருண, இத அருண் ஐஸ்கிரீம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அருண் ஐஸ்கிரீம் தெரியாத இடமே இருக்காது. சந்து பொந்து மூளை எல்லா இடமுமே அருண் ஐஸ்கிரீம் பத்தி தெரியும். ஸோ சந்தக்கவி அருணகிரிநாதர். அடுத்தபடியா பாஸ்கரதாஸ் மதுரகவி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ தாஸ் அப்படிங்கிற ஒரு பாய் எக்ஸாம்ல பாஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறான். ஸோ எக்ஸாம்ல நீ பாஸ் ஆகணும்னா மதுரையில போய் கவி பாடு அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க அந்த தாஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. பாஸ்கரதாஸ் மதுரகவி, மதுரையில போய் அந்த தாஸ் கவி பாடினா கண்டிப்பா பாஸ் ஆகிடலாம். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இதுக்கு ஷார்ட்கட்டே வேண்டியதில்லை.
அடுத்தபடியா பாவலர் மணி வாணிதாசன். நான் என்ன சொன்னேன்னா வாணி ராணி சீரியல் தான் தமிழ்நாட்டிலே வர்த்தான சீரியல் அப்படின்னு சொன்னேன். தமிழ்நாட்டின் Wordsworth Vanidasan as well as இந்த வாணி ராணி சீரியல்ல இருக்க ஹீரோயின் மணிமணியா பேசுவாங்க, அதனாலதான் அது நம்பர் ஒன் சீரியலா இருக்கு. பாவலர் மணி வாணிதாசன், வாணி மணிமணியா பேசுவாங்க. அடுத்தபடியா இசைக்குயில் எம் எஸ் சுப்புலட்சுமி. இதுக்கும் ஷார்ட்கட்ஸ் வேண்டியதில்லை. அடுத்தபடியா தமிழ் வியாசர் நம்பியாண்டார் நம்பி. வியாசரை வியாபாரம் செய்யறவங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வியாபாரம் செய்யறவங்கெல்லாம் யாரை நம்பி வியாபாரம் செய்யறாங்க? மக்களை நம்பி வியாபாரம் செய்யறாங்க. சோ தமிழ் வியாசர் நம்பி வியாபாரம் செய்யறாங்க, நம்பியாண்டார் நம்பி. அடுத்தபடியா சன்மார்க்க கவி புதுநெறி கண்ட புலவர் ராமலிங்க அடிகளார். வைக்கம் வீரர் பெரியார். இது மறக்கவே மறக்காது, வைக்கம் வீரர் பெரியார். தமிழ் நாடக தந்தை பம்மல் சம்பந்த முதலியார். வீட்டுல அம்மாக்கள் எல்லாருமே நாடகம் பாக்குறாங்க இல்லையா? ஏன்னா நாடகத்துல இருக்க கதையும் அவங்க வீட்டோட கதையும் ஏதோ சம்பந்தம் இருக்கும், அதனாலதான் தொடர்ச்சியா அந்த நாடகத்தை பார்த்துக்கிட்டே வருவாங்க. ஸோ தமிழ் நாடக தந்தை பம்மல் சம்பந்த முதலியார். நாடகம் சம்பந்தம் இருக்கு வீட்டுல நடக்கிற நிகழ்வுக்கு, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி தென்னாட்டின் பெர்னாட்ஷா அறிஞர் அண்ணா சொல்லியிருந்தேன். இப்போ தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா மு வரதராசனார். இதை ரெண்டையுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. யா இலக்கண தாத்தா வேணுகோபால். இலக்கணத்தை படிக்கணும் அப்படின்னா அம்மா அப்பா அவங்க கிட்ட படிக்கிறதை விட தாத்தா கிட்ட படிக்கிறது தான் குழந்தைங்களுக்கு அதிகமா பிடிக்கும். சோ இலக்கண தாத்தா, தாத்தா தான் வேணும் இலக்கணத்துக்கு அப்படின்னு குழந்தைங்க சொல்வாங்க. இலக்கண தாத்தா வேணுகோபால். அடுத்தபடியா அந்தக கவி வீரராகவர். அந்தகம் அப்படின்னா என்னன்னா கண் தெரியாத குருடு. இப்போ வீரராகவர் இருக்காரு இல்லையா, இவரு கண் தெரியாத ஒரு புலவர். வீரராகவரை அந்தக கவி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தபடியா அப்பர் திருநாவுக்கரசர். தென் ஃபைனலி வெண்பா புலவர் புகழேந்தி புலவர். அம்மா வெண்பொங்கல் செய்தாங்கன்னா நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம்? அம்மா சூப்பரா இருக்குமா, உங்களை மாதிரி வெண்பொங்கல் யாராலையும் வைக்க முடியாது அப்படி இப்படின்னு புகழுவோம் இல்லையா? ஸோ வெண்பா புலவர், வெண்பொங்கல் வச்சா வீட்டுல எல்லாரும் புகழ்வாங்க, புகழேந்தி புலவர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷார்ட்கட்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிளஸ் ஷார்ட்கட்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட லைக் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இன்னும் நல்ல கான்செப்டோட அடுத்த வீடியோல உங்களை பார்க்குறேன். Thank you so much all. Bye bye.